என்ன கை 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 மேல கை. ஆ, என்னது அது? கை எடுங்க. கை போடலாமா? பட்டுமா, கை மேல கை போடு. பட்டு, கை போடு. கை மேல கை போடு. அப்படி போடணுமா? அப்படி போட்டு தான் உட்காருவீங்களா எப்பவுமே? கை மேல கை போடாம உட்கார மாட்டியா? உட்கார மாட்டியா? உட்கார மாட்டியா? ஆமா சொல்லு. ஆம், என் ஸ்டைலுன்னு சொல்லு. உன் ஸ்டைலா? ஆமா சொல்லு. ஆமாவா? அம்மா பிள்ளையா நீங்க? நீங்க அம்மா பிள்ளையா? நிஜமாவா? கை மேல கை போடு. அப்படி போடணுமா? அப்படி போடலாமா? இன்னொரு முறை போட்டு காட்டுறியா? கை போடு. கை நல்லா போடு. Very good. ஒரு ஒரு வீடியோல பட்டு வந்து கை மேல கை போட்டு உட்காந்துட்டு இருக்க மாதிரி அப்லோட் பண்ணிருக்கீங்களா, அது நீங்களா பண்ணீங்களா, அவன் உட்காரும்போது அவன் கை மேல கை போட்டீங்களான்னு கேட்டீங்க. ஒரு நாள் கூட நாங்க அப்படி பண்ணது இல்லைங்க. அவன் சின்ன பிள்ளையில இருந்தே உட்காரும் போதே அப்படி கை மேல கை போட்டு தான் உட்காருவான். இன்னைக்கு வந்து நேத்து அந்த கமெண்ட்ஸ் வந்திருந்தது, அதனால இன்னைக்கு நான் வீடியோ அப்லோட் பண்ணேன். நீங்களே பாத்தீங்கல்ல, நான் அது மாதிரி பண்ணல. அவன் பண்ற ஒரு ஒரு விஷயமுமே தனியா இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும். எல்லாரையுமே சீக்கிரமா வந்து கவர் பண்ணிடுவான். அது அவனோட ஸ்பெஷல் நான் நினைக்கிறேன்.